நம்ம ஊர்ல பச்சோந்தி அப்படின்னு ஒரு பிராணியை சொல்லுவாங்க. இடத்திற்கு ஏத்த மாதிரியும் நிறத்திற்கு ஏத்த மாதிரியும் தன்னை வந்து மாற்றிக்கொள்ளும். இந்த பச்சோந்தியை ஒப்பிட்டு அரசியல் பச்சோந்திகள்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க. தேர்தலுக்கு ஏத்த மாதிரி, காலத்துக்கு ஏத்த மாதிரி, சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, சந்தர்ப்பவாதத்தை பொறுத்து. அதாவது இந்த வடிவில் ஒரு படத்துல சொல்லுவார்ல, இருக்கின்ற கட்சியிலேயே இருக்கின்ற மேடையிலேயே இந்த கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த நாட்டுல எனக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அப்படின்ற மாதிரியான ஒரு நபர் நேரில் வந்து இருக்கிறாரு. அப்படி நிறைய பேர் வந்து அரசியல் பச்சோந்திகள்னு சொல்லுவோம். அதுல குறிப்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறது யாருன்னா மதிப்பிற்குரிய முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். இந்த அரசியல் பச்சோந்தியை குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பேச இருக்கிறோம். இவரை பச்சோந்தின்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்றதுக்கு நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் இந்த வீடியோல பேச முடியாது. மிக மூன்று முக்கியமான சமீபத்திய காரணங்களை வச்சு தான் நான் வந்து பேச போறேன். இதுல முக்கியமானது என்னடான்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து திமுகவினுடைய கூட்டணியில கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளாக இருக்கிறாங்க. அது மூலியமாக அவருக்கு வந்து இப்போ ஒரு மாநில கட்சி அந்தஸ்தும் வந்து கிடைச்சிருக்குது. இப்ப திருமாவளவன் இதை பற்றி சொல்லும் போது, நான் 30 ஆண்டு கால போராட்டத்தினுடைய பலன் தான் இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற இந்த அந்தஸ்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து வெறுமனே விசிகவினுடைய உழைப்பு அப்படின்றத மட்டும் இதை பார்த்துக்க முடியாது. கூடுதலாக திமுக என்கிற குதிரை மேல, திமுக என்கிற கழுத்தின் மேல ஏறி உட்கார்ந்து விசிக சவாரி செஞ்சதுனால அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பலன் வந்து கிடைச்சிருக்குது. எனிஹவ் அவங்க வந்து மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறாங்க. இந்த நிலைமையில திமுக இருக்கக்கூடிய திருமாவளவன் நேற்றைக்கு என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னா, திமுக 1000 முரண்கள் இருக்குது, அதையெல்லாம் அடிப்படையா காரணமாக வச்சு நாம வந்து அதிமுகவுக்கு போக முடியாது. காரணம் என்னடான்னா, அதிமுகவுக்கு போகலாம், ஆனா அங்க வந்து பிஜேபி இருக்கிறாங்க, அதனால போக முடியாது அப்படின்னு தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை முதல்ல கேளுங்க.
அதிமுகவோடு சேர்வீர்களா? சேரலாம், பிரச்சனை இல்லை. அதிமுகவோடு சேர்வீர்களா? சேரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுகவோடு பிஜேபி இருப்பதனால் சேர முடியாது. ஆனால் அதிமுகவோடு பிஜேபி இருப்பதனால் சேர முடியாது.
அதாவது அதிமுகவோட சேரலாமா, ஒரு பிரச்சனையும் இல்லையா, ஆனா பிஜேபி இருக்கிறதா இவங்களுக்கு பிரச்சனையா? அப்ப இது மூலியமாக என்ன சொல்ல வர்றாரு திருமாவளவன்? இதனுடைய உட்பொருள் என்ன? பிஜேபி அதிமுகவோட இருக்கிறதுனால சேர முடியல அப்படின்னா, பிஜேபி அதிமுக கலத்தி விட்டாங்கன்னா அதிமுகவோடையும் சேர தயார் அப்படின்னு தானே இதனுடைய ஸ்டேட்மெண்ட் பொருள். இப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, பிஜேபி மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையா? அதிமுக பிரச்சனை இல்லையா? அதிமுக ஊழல் கட்சி இல்லையா? அதிமுக அராஜகம் செய்தவர்கள் இல்லையா? அதிமுக ஆட்சி கொடுங்கோன்மையான ஆட்சி இல்லையா? 2021 சட்டமன்ற தேர்தலில், 2019 பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட என்ன சொல்லி ஓட்டு கேட்டீங்க? எடப்பாடி ஆட்சி மோசமான ஆட்சி, அதிமுக ஆட்சி கேவலம் கெட்ட வெக்கம் கெட்ட மோசமான ஆட்சி, அடிமை ஆட்சி இப்படின்னு சொல்லித்தானே உங்க கட்சிக்காரங்களும் உங்க கூட்டணி கட்சிக்காரங்களும் ஓட்டு கேட்டீங்க. அதை நம்பித்தானே மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அப்ப அதிமுக கூடயே உங்களுக்கு அவ்வளவு முரண் இருக்க போய் தான் நீங்க என்ன பண்ணீங்கன்னா அதிமுகவுக்கு எதிராக திமுக ஓட்டு கேட்டீங்க. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவோட சேரலாம் பிரச்சனை கிடையாது, ஆனா பிஜேபி இருக்கிறது தான் பிரச்சனைன்னு அண்ணன் திருமாவளவன் புதுசாக ஒரு உருட்டை வந்து உருட்டி இருக்கிறாரு.
இது போக நீங்க பாருங்க, திருமாவளவன் இப்படி சொல்றாரு, அதிமுக மேல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ஆனா விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா,
அந்த ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் வந்து நீட் தேர்வு வரல. ஆனால் அவர் மறைந்த பிறகு நீட் வந்து விட்டது. அந்த அம்மா இருந்த வரைக்கும் எதிர்த்தாங்க உணவு பாதுகாப்பு சட்டத்தை, உதய் மின் திட்டத்தை, ஜிஎஸ்டியை, எத்தனையோ விஷயங்களை எதிர்த்தாங்க. அத்தனைகளும் அந்த அம்மா மறைந்த பிறகு போய் கையெழுத்து போட்டார்கள் இவர்கள். அது மாதிரி டெல்லி மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறிப்பதற்கு பாஜக ஒரு சட்டத்தை கொண்டு வருது. இங்கிருந்து அதை போய் ஆதரிக்கிறாங்க. எங்கேயோ போய் வேளாண் சட்டத்தை ஆதரித்தார்கள், சிஏஏ சட்டத்தை ஆதரித்தார்கள், முத்தலாக் சட்டத்தை ஆதரித்தார்கள். எதை ஆதரிக்கலன்னு சொல்லுங்க.
எதை ஆதரிக்கலன்னு சொல்லுங்க. வேளாண் சட்டத்தை ஆதரிச்சாங்க, முத்தலாக் சட்டத்தை ஆதரிச்சாங்க, சிஏ சட்டத்தை ஆதரிச்சாங்க, எல்லாமே ஆதரிச்சது அதிமுக தானே. அப்ப ஷானவாஸ் இப்படி சொல்றாரு, இது மட்டுமா நடந்துச்சு? அதிமுக ஆட்சியில ஸ்டெர்லைட்டை கொடுத்தது, பாலியல் வன்கொடுமை நடந்தது, சாத்தான்குளம் படுகொலை நடந்தது, அதே மாதிரி ஊழல் நடந்தது, இது எல்லாவற்றிற்கும் மாநில அரசை வந்து கேள்விக்குறியாக்கி கையெழுத்து போட்டது, இஸ்லாமிய விரோத மக்கள் விரோத சட்டங்களுக்கு கையெழுத்து போட்டது, எல்லாவற்றையும் செய்தது அதிமுக தானே. அந்த அதிமுகவில எந்த பிரச்சனையும் சேர்றது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பிஜேபி இருக்கிறது தான் ஒரே ஒரு பிரச்சனைங்கிறாரு. இதன் மூலியமா திருமாவளவன் இன்னொரு தூதையும் விடுறாரு. என்ன அப்படின்னா, இதுல ஒரு லாப நட்ட கணக்கும் இருக்குது. இப்ப அதிமுக பிஜேபி கூட சேராம இருந்திருந்தாங்க அப்படின்னா திருமாவளவனுக்கு மட்டுமல்ல, திமுகவினுடைய கூட்டணியில எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்குதோ, கம்யூனிஸ்ட், விசிக, மதிமுக, மற்ற எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்குதோ எல்லா கட்சிகளுக்கும் வேற வலிமை கூடியிருக்கும், பார்கெனிங் பவர் அதிகமாக இருந்திருக்கும். எப்படி அதிமுகவை காமிச்சு சீட்டு எங்களுக்கு அதிகமா தர இல்லை அப்படின்னா நாங்க வந்து அதிமுகவுக்கு போயிருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பார்கெயின் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. இப்ப அதிமுக பிஜேபியோட கூட்டணி அப்படின்ற அந்த செய்தி உறுதியானதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பார்கெனிங் பவரை இழந்துட்டாங்க. இப்ப அதிமுக போவோம்னு சொல்ல முடியாது. அப்ப திமுக எத்தனை சீட்டு கொடுக்குதோ அத்தனை சீட்டை வாங்கி கொண்டு வாயை மூடிக்கொண்டு இருக்கணும் அப்படின்ற நிலைமை இன்றைக்கு திருமாவளவனுக்கு இருக்குது. அப்ப இப்போ ஒரு தூதை ஒரு தூண்டலை வந்து போட்டு பாக்குறாரு. என்ன, அதிமுகவுக்கு ஒரு சமிஞ்சை கொடுக்குறாரு, அதிமுகவோட நாங்க சேர்ந்துருவோம், எனக்கு அங்க அதிமுக ஒன்றும் கிடையாது, ஆனா பிஜேபி அதிமுக கலத்தி விட்டுருச்சுன்னா நாளைக்கே நாங்க வந்துருவோம்னு அதிமுகவுக்கு ஒரு சமிக்ஞையை கொடுக்குறாரு. இதை நம்பி அதிமுக ஒருவேளை ஒரு அரசியல் லாப நட்ட கணக்கை மட்டும்தான் நான் சொல்றேன், ஒரு எலெக்ஷன் ப்ரெடிக்ஷன் வச்சுக்கோங்களேன், அதிமுக பிஜேபி கலத்தி விட்டுட்டு வைங்களேன், அதிமுக கூட்டணிக்கு போவாருன்னா போக மாட்டாரு. எது வரைக்கும்னா பாமக திமுக கூட போற வரைக்கும் போக மாட்டாரு. இப்ப திமுக வந்து பாமகவை சேர்த்துக்கல, பிசிகாவுக்கு வந்து சீட்டு தர மறுக்கிறாங்க அப்படின்னா 1-2 சீட்டு அதிகப்படுத்தி கேட்பாங்க. ஒருவேளை கொடுக்கவே இல்லை அப்படின்னா கூட திமுக கூட்டணியில தான் அங்கம் வகிப்பார். அதிமுக வச்சு பார்கெனிங் பவர் அதிகரிக்க முடியுமான்ற ஒரு தேர்தல் உத்தியை இங்க கையாளுறாரே தவிர என்ன இல்ல, இவருக்கு வந்து பெரிதாக அதிமுகவுடைய போறதுலயோ இல்ல வந்து திமுக கூட்டணியில தொடர்வதிலோ பெரிய உடன்பாடு இல்லை. தன்னுடைய லாபத்திற்காக தனக்கு ஒரு 4 எம்எல்ஏ, ஒரு 2 எம்பி, ஒரு தேர்தலுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இப்படின்ற இதற்காக அதிமுக என்ன கொடுமைகள் செஞ்சாலும் சரி, திமுக என்ன கொடுமைகள் செஞ்சாலும் சரி, எல்லாவற்றையும் சகித்து கொண்டு இந்த கூட்டணி மாதிரி அந்த கூட்டணி, அந்த கூட்டணி மாதிரி இந்த கூட்டணிக்கு தாவக்கூடிய அரசியல் பச்சோந்தியாக இருக்கிறார் திருமாவளவன். ரெண்டாவது காரணம் என்ன, அது வீடியோ கேளுங்க.
எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எஸ்சி சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள்லாம் அப்படியே சினிமாவுக்கு பின்னால போயிருவாங்க, சினிமா ஹீரோவுக்கு பின்னால போயிருவாங்க. நடக்குமா? ஏமாறுவீர்களா? நான் சொன்ன அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட எவனும் எந்த விளம்பர மாயைக்கும் பணிய மாட்டான், விலை போக மாட்டான்.
அதாவது இந்த எஸ்சி இளைஞர்கள்லாம் சினிமாக்காரங்க பின்னாடி போயிடுறாங்க, அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட எவனும் எந்த விளம்பர மாயைக்கும் பணிய மாட்டான், ஏமாற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து இந்த கோட் சூட்லாம் போட்டுட்டு ஒரு கூட்டம் நடந்துச்சுல்ல, அதுல வந்து பேசுறாப்புல. இப்ப இதை யாரை மையப்படுத்தி சொல்றாங்க அப்படின்னா, நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காருல தவெக, இவரை மையப்படுத்தி சொல்றாங்க. ஏன்னு கேட்டோம்னா, பறையர் சமூகத்தை சேர்ந்த எண்ணற்ற லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து விஜயனுடைய ரசிகர்களாக இருக்கிறாங்க. அப்போ இங்க விசிகாவினுடைய ஓட் பேங்க் இதில் அடிவாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒருவேளை இந்த பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இப்போ தவெகவை நோக்கி குறிப்பிட்ட வாக்குகளை புதிய தலைமுறை வாக்காளர்கள் மற்ற மற்ற நபர்கள் எல்லாம் போடுறாங்கன்னு வைங்களேன், விஜயனுடைய ரசிகர்கள் போடுறாங்கன்னு வைங்களேன், இது பெரிய அளவுக்கு யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னா விசிகாவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இப்ப என்ன செய்யணும் திருமாவளவன்? விஜயை வந்து கருத்தியல் ரீதியாக எதிர்க்கணும். விஜய் கிட்ட இந்த சித்தாந்தம் பிழை இருக்குது, இந்த விஷயத்துல தெளிவு இல்ல, விஜய் கல அரசியல் வர மாட்டார் அப்படி விஜயை எதிர்ப்பதற்கு, விஜய் குறித்து பேசுவதற்கு, விஜய்க்கு எதிராக அரசியல் செய்வதற்கு 1000 காரணங்கள் இருக்குது. ஆனாலும் என்ன சொல்றாரு, எஸ்சி பசங்கள்லாம் வந்து நடிகன் பின்னாடி போயிருவாங்கன்னு நினைக்கிறாங்க, நீங்க போவீங்களா? அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டு எவனும் போக மாட்டான், எந்த விளம்பர மாயைக்கும் வந்து மயங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாப்புல திருமாவளவன். சரி, இப்படி இவருடைய வாதப்படி வைப்போமே, எந்த நடிகனையும் தலைமை ஏற்று போக மாட்டார்கள், யாரை படித்தவர்கள்? அம்பேத்கரை படித்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாரை பார்த்து சொல்றாங்க? பறையர் சமூகத்தை சேர்ந்த சாமானியர்களை பார்த்து சொல்றாரு. இப்ப நான் கேட்கிற பறையர் சமூகத்தில் இருக்கக்கூடிய சாமானியர்கள் நடிகனை நோக்கி போகக்கூடாது, திருமாவளவன் போலாமா? நீங்க இது வரைக்கும் நடிகருக்கு பின்னாடி போனதே கிடையாதா? 2016 மக்கள் நல கூட்டணி அமைச்சிங்களே, அதிமுகவை எதிர்த்து திமுகவை எதிர்த்து மூன்றாவது அணியாக நாங்கள் கிளம்பி இருக்கிறோம். வைகோ, 2 கம்யூனிஸ்ட், இவரு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு யாரை வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா நிப்பாட்டினீங்க? யாரை நிப்பாட்டினீங்க? வைகோ நிப்பாட்டினீங்களா? கம்யூனிஸ்ட் சேர்ந்த நீ அவங்கள நிப்பாட்டினீங்களா? இல்ல திருமாவளவன் நீங்க சிஎம் கேண்டிடேட்டா நின்னீங்களா? விஜய் மாதிரியான ஒரு நடிகனான தேமுதிகவினுடைய தலைவர் விஜயகாந்த் என்கிற ஒரு நடிகனை நீங்க சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாட்டினீங்க. அது எப்படி நீங்க மட்டும் போனீங்க? அப்ப அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட எவனும் விலை போக மாட்டான், விளம்பரமாய்க்கு ஆட்பட மாட்டான் அப்படின்னா, அப்ப விஜயகாந்தை வந்து ஏத்து தலைமை ஏற்று போனீங்களே, சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாட்டினீங்களே, அப்ப அதெல்லாம் வந்து விளம்பரத்தை ஏற்று போறது இல்லையா? அது வந்து விளம்பர மாயை இல்லையா?
அது நடிகனுக்கு பின்னாடி போறது இல்லையா? அப்ப நீங்களே உண்மையாக அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ளவில்லையா? நான் அப்படி நம்பல. திருமாவளவன் அம்பேத்கரிவாதின்றதுல நான் நம்புறேன். ஆனா நீங்க எஸ்சி இளைஞர்களுக்கு ஒரு நிலைப்பாட்டை வைக்கிறீங்க, உங்கள் நிலைப்பாடுன்னு வரும்போது இன்னொரு நிலைப்பாட்டை வைக்கிறீங்க. அப்ப என்ன லாப நட்ட கணக்கு இருக்காக 2016 விஜயகாந்த் என்ற நடிகரை நீங்க வந்து முன்னிறுத்துறீங்க? இது 2016 நடந்துச்சு. 2024 என்ன நடந்துச்சு? சிதம்பரத்துல இவர் போட்டியிட்டாரு. விசிகாக்கு 2 இடம் கொடுத்தாங்க. அதுல சிதம்பரத்துல திருமாவளவன் போட்டியிடும் போது இன்னொரு நடிகனான ஐயா கமலஹாசன் வச்சு ஓட்டு கேட்டீங்களா இல்லையா? சிதம்பரத்துல பானையை வச்சுக்கிட்டு கை குலுக்கி உங்களுக்கா பிரச்சாரம் செய்தாரா இல்லையா? அந்த நடிகன் பின்னாடி ஏன் போனீங்க நீங்க? உங்களுக்கு தான் நடிகருக்கு எதிரானவர் ஆச்சு நீங்க. அப்ப நீங்க விஜயகாந்த் பின்னாடி போகலாம், கமலஹாசன் பின்னாடி போகலாம். ரெண்டாவது தேர்தல் வெற்றிக்காக, வாக்கு அரசியலுக்காக, உங்களுடைய பதவி லாபத்திற்காக, சுகத்திற்காக, நீங்க எம்பி ஆகி டெல்லிக்கு போகணும் அப்படின்றதுக்காக கமலஹாசன் காலை பிடிப்பீங்க, விஜயகாந்த் காலை பிடிப்பீங்க, எல்லாம் செய்வீங்க. இன்னும் போக உதயநிதி பின்னாடி போனீங்களே ஏன்? இன்னைக்கு திமுக அதிகார மட்டத்துல யார் இருக்கிறா? உதயநிதி தானே இருக்கிறாரு. உதயநிதி நடிகரா இல்லையா? உதயநிதி என்ன செஞ்சாரு? நயன்தாரா கூட ஒரு படம், ஹன்சிகா மோட்வானி கூட ஒரு படம், இப்படி எல்லாம் நடிச்சாரு. அப்ப உதயநிதின்ற நடிகர் பின்னாடி நீங்க போனீங்களே ஏன்? அப்ப நீங்க உதயநிதி பின்னாடி போகலாம், கமலஹாசன் பின்னாடி போகலாம், விஜயகாந்த் பின்னாடி போகலாம். எஸ்சி இளைஞர்கள் விஜய் பத்தி போயிடக்கூடாது. அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், அவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. இது என்ன நிலைப்பாடு திருமாவளவன்? மூணாவது காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பாருங்க, திருமாவளவன் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. 19 ஜூன் 2025 காலை 11:48க்கு ஒண்ணு போட்டிருக்கிறாரு. அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு இன்று சென்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த படங்களை எல்லாம் ஒரு 4 படங்களை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இப்போ அந்த மத வழிபாட்டு உரிமை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அது அவரவர் தனிப்பட்ட உரிமை. எந்த மதத்தை விரும்புறாங்களோ அந்த மதத்தை பின்பற்றுவதற்கும் பேசுவதற்கும் வழிபடுவதற்கும் எல்லா மக்களுக்கும் உரிமை உண்டு. ஒருவருடைய மத உரிமையில இன்னொருத்தர் போய் தலையிட முடியாது. அப்போ அவரவர்கள் விருப்பப்பட்ட சாமியை கும்பிடுறதுக்கான வாய்ப்புகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்குது. இப்ப திருமாவளவன் கிட்ட நாம என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, முருகன் மேல உண்மையிலே இவருக்கு பக்தி இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போக விருப்பப்பட்டார்னா தாராளமாக போகட்டும், அது அவருடைய உரிமை, விருப்பம், நம்ம அதுல தலையிடல. ஆனா இந்த முருகனை தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சீமானந்தன் போன்றவர்கள் சொல்லும் போது இதே திருமாவளவன் என்ன பேசினார், தன்னுடைய கருத்திற்கு தானே இப்ப எப்படி முரண்பட்டு நிற்கிறார் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டோம்னா திருமாவளவனை ஏன் பச்சோந்தின்னு சொல்றதுக்கான மூணாவது காரணமும் நமக்கு வந்து நிறைவடைஞ்சிரும். இதே முருகன் குறித்து திருமாவளவன் என்ன பேசினார் அப்படின்றத வந்து பாருங்க.
இது ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப நாம எல்லாம் முருகனை வேற நம்ம கடவுள் நம்ம கடவுளுங்கிறோம். நீ முருகனை நம்ம கடவுள்னாலும் அந்த வழுக்கு பாறையில கால் வீச்சா கூட சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம்மை. முருகனை மட்டும் தமிழ் கடவுள் என்று சொல்லி தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டுவிட்டால் நாம் எல்லோரும் தமிழர்களாக தலை நிமிர்ந்து விடுவோமா? எல்லாம் ஓட்டுக்காக, எல்லாம் ஓட்டுக்காக. அப்படி அந்த வலைக்குள்ள போனால் கூட, அந்த அடிப்படையில் நாம போனால் கூட அவர்களின் வலையில் சிக்கிக் கொள்வோம்.
தமிழ் கடவுள் முருகன் சொல்லி அந்த பாறையில நம்ம காலை வச்சால் கூட, வழுக்கு பாறையில கால் வச்சால் கூட சனாதனத்தினுடைய அதல பாதாளத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அது போக என்ன சொல்றாரு, தைப்பூசத்துக்கு விடுமுறை வாங்கிட்டோம்னா தமிழர்லாம் தலை நிமிர்ந்துடலாமா, நீங்க எப்படி பார்த்தாலும் இது வந்து சரி வராது அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்தை வந்து பதிஞ்சு வச்சிருக்கிறாரு ஏற்கனவே. இப்ப எதுக்காக நீங்க வந்து முருகன் கோயிலுக்கு போனீங்க? எதுக்காக வந்து அறுபடை வீடுகள்ல முதல் வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு ஏன் போனீங்க? இப்ப அந்த பாறையில கால் வச்சுட்டீங்களே, சனாதனம் என்கிற அகல பாதாளத்துக்குள்ள திருமாவளவன் விழுந்துட்டாரா? சிந்திச்சு பாருங்க. அப்ப தமிழ் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானன் சொல்றதா இருக்கட்டும், மற்ற நபர்கள் தமிழ் தேசியவாதிகள் கோரிக்கை வைக்கிறதா இருக்கட்டும், அது வந்து நியாயமான கோரிக்கை. அவருடைய வழிபாட்டு உரிமைக்காக கேட்கிறாங்க, போராடுறாங்க, பேசுறாங்க. இப்போ முருகன் கோயில தமிழ் குடமுழுக்கெல்லாம் கேட்கிறாங்க, அதெல்லாம் அவரவர்களுடைய வழிபாட்டு உரிமைக்காக கேட்கிறாங்க. அப்படி கேட்கும் போது நீங்க அதை முருகனை கையில் எடுத்தீங்கன்னா, வேலை கையில் எடுத்துட்டீங்கன்னா சனாதன பாதையில போயிருவீங்க, அகல பாதாளத்துக்குள்ள போயிருவீங்க. இப்படியெல்லாம் பேசின அண்ணன் திருமா எதற்காக இன்றைக்கு இந்த முருகன் கோயிலுக்கு போயிருக்கிறாரு திருப்பரங்குன்றத்துக்கு? சிந்திச்சு பாருங்க. அப்ப எந்த விதத்திலையும் கொள்கை நிலைப்பாடற்ற ஒரு பச்சோந்தி தான் இந்த திருமா அப்படின்றதுக்கான அடுக்கடுக்கான சான்றுகள் இதெல்லாம். இப்பேற்பட்ட திருமாவளவன் தன்னுடைய தேவைக்காக யாரை வேணாலும் வசதி பேசுவாரு, இல்லைன்னா தாழ்த்தி கூட பேசுவாரு. அதே மாதிரியான ஒரு பழக்கம் கொண்டவர் தான் அண்ணன் திருமா. அதனாலதான் இவருக்கு வந்து அரசியல் பச்சோந்தி அப்படின்ற பட்டம் வந்து ரொம்ப இதா பொருந்தும். அப்போ இவர்களோட சேர்ந்தவர்கள் ஒரு காலத்துல திமுக வந்து எதிர்த்தாங்க, அதுக்கு எதிராக தான் மக்கள் நல கூட்டணி கட்டினாங்க, அதுக்காகத்தான் வேலை பார்த்தாங்க. இப்படி எல்லாமும் செய்து விட்டு இன்றைக்கு வந்து தன்னுடைய எம்பி பதவிக்காக திமுகவுடைய காலை வந்து ஸ்டாலினுடைய காலை வந்து பிடிச்சு கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை வந்து பார்க்கிறோம். இப்ப இவருக்கு தேவைன்னு சொன்னோம்னா யாரை வேணாலும் ஆதரிப்பாரு, எதிர்ப்பாரு. அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் ராமசாமி என்கிற ஐயா பெரியார் தான். இப்போ கடந்த காலத்துல தாய்மண் தமிழ்மண் இதெல்லாம் என்ன எழுதினாரு ரவிக்குமார், இவருடைய பொதுச்செயலாளர் இருக்காருல்ல, அவரை வச்சுக்கிட்டு பெரியார் மேல சந்தேக பார்வை இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா கட்டுரைகள்லாம் எழுதினாரு. அப்ப அதற்கெல்லாம் எதிர்ப்பு வந்ததுக்கு பிறகு அதை நிப்பாட்டி வச்சாங்க. அப்புறம் திரும்ப இங்கிட்டு வந்துகிட்டு இப்போ வந்து என்ன சொல்றாரு, பெரியாருக்கு வந்து ஆதரவுங்கிறாரு. இது மாதிரியான தன்னுடைய சுய லாபத்திற்கான நிலைப்பாடுகள் எடுக்கக்கூடியவர் தான் அண்ணன் திருமா. அது போக திடீர்னு கேட்டோன்னு பாருங்க, திராவிடம்ன்ற ஒரு இன கோட்பாடே கிடையாதும்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள் பாரு. இப்படி உருட்டல் மன்னனாகத்தான் திருமாவளவன் வந்து இருந்திருக்காரு. இது எல்லாவற்றினுடைய உச்சபட்சமாக இந்த நடிகர்கள் நடிகர்கள்னு பேசுறாருல, நடிகர்கள் பின்னாடி எஸ்சி பசங்களாம் போயிடக்கூடாது, அம்பேத்கரை தலைமையேற்ற போயிடக்கூடாதுன்னு என்ன கொடுமைன்னா கேலிக்கூத்து அப்படின்னா அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன்னு அறிவிச்சார்ல ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த சமயத்துல ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதை ஆதரித்தவர் திருமாவளவன். ரஜினிகாந்துக்கு அப்போ ஒரு மவுஸ் இருந்துச்சு, ரஜினிகாந்த் கூட சேர்ந்தா ஏதாவது இப்படி ஒரு பதவி ஏதாவது கிடைச்சிருமா அப்படின்றதுக்காக அங்கேயும் ஒரு துண்டை போட்டு காத்திருந்தவர் தான் திருமா என்னும் பச்சோந்தி.